டாக்டர் வி எஸ் நடராஜன் முதியோர் நல அறக்கட்டளை முதியோர் வன்கொடுமைகளுக்கு எதிராக பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை முதியோர் நல மருத்துவத்தின் தந்தை பத்மஸ்ரீ டாக்டர் வி எஸ் நடராஜன் அவர்களின் முன்னெடுப்பால் தமிழகமெங்கிலும் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் தேதி நடத்தி வருகிறது. தொடர்ந்து எட்டாவது ஆண்டாக இந்த ஆண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் பதினைந்து அன்று முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு நாளில் தமிழ்நாடு முழுவதும் முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக உறுதிமொழி உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை நடத்தியது. வழக்கமாக பள்ளிகளில் மட்டும் நடக்கும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் இந்த முறை பள்ளி மாணவர்கள் ஆலயங்களிலும் சென்று முதியோர் வன்கொடுமைக்கு எதிராகவும் முதியோரை மதிக்கும் சமுதாயத்தை உருவாக்குவோம் என்றும் உறுதிமொழி மேற்கொண்டனர். இது திரண்டிருந்த பக்தர்கள் உள்ளிட்ட ஏராளமானோரிடம் சிறப்பான வரவேற்பை பெற்றுள்ளது. முதியோர் வன்கொடுமைக்கு எதிராக பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாமல் நர்சிங் கல்லூரியை சேர்ந்தவர்களும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இந்த ஆண்டு புது முயற்சியாக இளைஞர்களிடம் முதியோர் வன்கொடுமைக்கு எதிரான கட்டுரை போட்டியும் நடத்தப்பட்டது. எதிர்பார்த்ததை விட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் ஏராளமான கட்டுரைகள் பெறப்பட்டன. அதில் எட்டாம் வகுப்பு மாணவி எழுதியிருந்த கட்டுரை அனைவரின் உள்ளங்களையும் தொடும்படியாக இருந்தது. அதனை உங்கள் பார்வைக்கு சமர்ப்பிக்கிறோம்.